வணக்கம், இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 22/3/2024 பங்குனி மாதத்தின் 9ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நாள்ல வாராகி வழிபாடு செய்யறவங்க வளர்பிறை பிரதோஷமாகவும் இருக்கு. வழிபாட்டுடைய முதல் தாந்திரீகமாக இந்த ஒரு பொருளை காலை எழுந்ததும் உங்கள் வீட்டு நிலைவாசல் பக்கத்துல வைங்க. தண்ணீர்ல இந்த பொருளை போட்டு உங்க வீட்டு நிலைவாசல் பக்கத்துல வைங்க. மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்பவும் மங்களகரமான நாள். நேர்மறை ஆற்றல் சக்தி அதிகமாக நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய நாள். அந்த நாள்ல நம்ம செய்யக்கூடிய விஷயம் நமக்கு பல மடங்கு பலனை கொடுக்கும். அந்த நாள்ல நம்ம கிட்ட இருக்கிற எதிர்மறை ஆற்றல் சக்தி நீக்குவதற்கான பரிகாரங்களை செஞ்சோம் அப்படின்னா உடனடியாக அதெல்லாம் நீங்கி நமக்குள்ள தெய்வ சக்தியானது நிலைத்து நிற்கும். குலதெய்வத்தோட அருள் கிடைப்பதற்காகட்டும், அது மாதிரி இஷ்ட தெய்வ வழிபாட்டிற்காகட்டும், விரதங்களுக்காகட்டும். ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில விரதம் கடைபிடிப்பாங்க. சந்தோஷ மாதா விரதம், மகாலட்சுமிக்கு விரதம், அன்னபூரணிக்கு விரதம், முருகப்பெருமானுக்கு விரதம் அப்படின்னு வெள்ளிக்கிழமைகளை குறிப்பிட்டு ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு முறைப்படி விரதம் கடைபிடிப்பாங்க. இந்த நாள் வந்து அவ்வளவு விசேஷமான நாள். எல்லா விஷயத்துக்குமே வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதே ரொம்ப விசேஷமான நாளாக கருதப்படுது. இந்த நாள்ல நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் கரெக்டா நேரம் அறிந்து செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய வழிபாட்டுக்கு ஏற்ற பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். நம்மளை சுத்தி பிரபஞ்சத்துல நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய ஆற்றல்களை நமக்குள்ள தக்க வைக்கிறதுக்கு ஒரு சிறப்பான நாள் இந்த நாள். இந்த நாள்ல காலை எழுந்ததும் நீங்க எப்பவும் போல நிலைவாசல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வாசல்லாம் தெளிச்சுட்டு நேரா கிச்சனுக்கு போய் உருளி பாத்திரத்துல தண்ணி ஊத்துறதா இருந்தாலும் சரி, இல்ல கண்ணாடி பாத்திரம் மண் பாத்திரம் ஏதாவது இருந்தாலும் சரி, பாத்திரத்துல தண்ணீர் ஊத்திக்கோங்க. அந்த தண்ணீர்ல கொஞ்சமா நெய் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, சுக்கிர பகவானுக்கு ரொம்ப பிடிச்சது, மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்ச பொருள், அந்த நெய்யை ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு விட்டு அதுல கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு 2 பூ போட்டு நிலைவாசல் பக்கத்துல வச்சிருங்க. துளசி இலை இருந்தா துளசி இலை போட்டுக்கோங்க. நெய் வந்து கண்டிப்பா சேர்க்கணும். மற்ற பொருட்கள்லாம் நம்ம எப்பவும் சேர்க்கறதா, மஞ்சள் தூளோ அல்லது லவங்கப்பட்டை தூள், ஏலக்காய் தூள், பச்சை கற்பூரம், இத மாதிரி பொருட்கள்லாம் நம்ம எப்பவும் சேர்க்கறது தான். எக்ஸ்ட்ரா நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் இப்ப நான் சொல்றதுல எல்லாம் வேணாலும் நீங்க சேர்த்துக்கலாம். ஆனா முக்கியமா சேர்க்க வேண்டிய பொருள் நெய். நெய் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து உங்க வீட்டினுடைய நிலைவாசலுடைய வலது பக்கம் வைங்க. அன்று இரவு, அதாவது வெள்ளிக்கிழமை இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த தண்ணீரை உங்க வீட்டை சுத்தி தெளிச்சு விடுங்க. மகாலட்சுமி தாயாரோட பரிபூர்ணமான அருளும் வாராகி தேவியின் பரிபூர்ணமான அருளும் உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் கண்டிப்பா கிடைக்கும். இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.